Kaaduvetty படத்தின் கதாநாயகன் rk.SURESH அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஒன்றரை வருஷம் ஆச்சு இல்லை? கற்பனை. அதாவது என்னை வச்சு பல கட்டுக்கதைகள், பல கற்பனைகள், எவ்வளோ விஷயங்கள் நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஒன்று ஒன்றா. சில விஷயங்கள் வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப புண்படுத்தும், சில விஷயங்கள் வந்து சிரிப்பு வரும். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. யோசிச்சு பாருங்கள், என்னோட உழைப்பு என்ன இருக்கும், எப்படிப்பட்ட நான் மனுஷன். நான் ஓ இண்டஸ்ட்ரியில் நான் கேட்குறேன் ப்ரெஸ் மீட்டில், ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர், தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவராக இருந்திருக்கேன், நடிகராக இருந்திருக்கேன், நடிப்பை இவ்வளோ ஒரு செக்கு பவுன்ஸ் கேஸ் என் மேலே இருக்கா? ஒன்று இருக்கா? எதுவுமே கிடையாது. ஒருத்தவங்க என் மேலே குற்றம் சொல்லியிருக்காங்களா? அப்போ பதினஞ்சு வருஷமாக ஒரு சினிமா துறையிலேயே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற ஒரு உண்மையானவன் எப்படி அந்த விஷயத்த பண்ணியிருப்பேன்? அதனால் அந்த விஷயத்தை பற்றி நான் பேச விரும்பலை, அது விட்டுருங்க. என் வாழ்க்கையில் அது நடந்த சம்பவம், அது ஒரு அனுபவம். அதை வந்து நல்ல விதமாக சட்டத்தின் சட்டம் கொஞ்சம் டிலே ஆகும், அந்த சட்டத்தில் வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணேன். சட்டம் வந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துச்சு. அந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி, என் தந்தைக்கு ரொம்ப நன்றி. எங்கள் தந்தை அப்பா அப்பா வந்து அவ்வளோ உழைச்சிருக்காரு என் கடவுள். ஸோ என் குடும்பத்தினருக்கு நன்றி, என் அன்பான ரசிகர்களுக்கு நன்றி. என் மேலே இவ்வளோ அன்பு இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. எனக்கு தெரியும், நான் அங்கேருந்து ஒரு ஒரு விஷயமும் நான் கேட்டுட்டு இருப்பேன். வட மாவட்டம் இல்லை, தென் மாவட்டம் இல்லை, எல்லா மாவட்டத்தில இருந்து என்னோட தம்பிமார்கள், தங்கைமார்கள் அன்பு எல்லாருமே அவ்வளோ அன்பு செலுத்தினாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. சினிமா என்னை விட்டு போகாது, நான் சினிமா விட்டு போக மாட்டேன். அதே மாதிரி அரசியலும் என்னை விட்டு போகாது, அரசியலை விட்டு நான் போக மாட்டேன். இதான் உண்மை. சரி, இப்போ வந்து நம்ம காடு வெட்டிக்கு வருவோம். மனசார சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், ஐயா காடு வெட்டு குரு, அந்த காடு வெட்டி அப்படின்னு ஒரு அந்த கேரக்டர் நான் நடிச்சதுக்கு பெருமைப்படுறேன். இவர் சொன்னோனே, சோலை வந்து சொன்னோனே எனக்கு எனக்குள்ள ஒரு, ஏன்னா அவரை பற்றி எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பா கூட நல்லா பழகியிருக்காரு, அவரை போய் நான் சந்திச்சிருக்கேன், எவ்வளோ தடவை சந்திச்சிருக்கேன் அண்ணனை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பண்பானவர், ஒரு பாசமாக ஆ என்ன அவர் பிடிக்கிறதே அந்த அந்த ஒரு ஸ்ட்ரென்த் அந்த அப்படி இருக்கும். ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் அந்த படம் ஃபுல்லாகவே பண்ணேன் நான். அதில் ஒரு டைலாக் இருக்கும், ஒரு டைலாக் இல்லை பல டைலாக் கொடுத்துருக்காரு. பல இந்த ஆள் ரொம்ப மோசமானவங்க. யோ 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 நான் அதாவது ஏற்கனவே மோகன்ஜி வச்சு செஞ்சுட்டாப்ல திரௌபதி. இவர் ஒரு ஒரு கதையை எடுத்துட்டு வர்றாரு சோலை. ஒரு ஒரு கதை ஏய், இது வச்சா கண்டிப்பாக சென்சாரில் பிடிப்பாங்க. கொடுத்தாங்க முப்பத்தோரு கட்டு. நான் சொல்லிட்டேன் நாற்பது கட்டு உனக்கு கொடுப்பாங்க. அவன் ஒம்பது கட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் போராடி இவ்வளோ நாள் அந்த கஷ்டம், அது அந்த ப்ரொடியூசர்ஸ் சப்போர்ட் பாருங்க இவருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பாவம் போயிட்டே இருப்பாங்க கேஸு, பல பிரச்சனைகள். உண்மையிலே வந்து ஐயா குரு குடும்பத்தினருக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த படம் உங்களை பெருமை அடைய செய்யும். இதுக்கு நான் உத்தரவாதம். மிரட்டி இருக்காப்புல படம். எனக்கு தெரிஞ்சு குடும்பம் குடும்பமா ரொம்ப வருஷம் கழிச்சு என் மாமா படத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன கவுண்டரு இந்த மாதிரி படங்களுக்கு போயிருப்பாங்க, டிராக்டர் பிடிச்சி போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரௌபதிக்கு போனாங்க, இப்ப காடு வெட்டிக்கு வருவாங்க. இந்த பேச்சை ரொம்ப நாளாக மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பேசுறதே நான் விட்டுட்டேன், என்னென்னமோ கற்பனை பண்றதுனால விட்டாச்சு, போங்கடா என்னமோ பண்ணி தொலைங்கடான்னு விட்டேன். ஸோ இதில் உழைச்ச எல்லாரும் எல்லாரோட உழைப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, மக்கள்கிட்ட கொடுத்தாச்சு. இதை நம்ம உணர்வு சார்ந்த ஒரு படம். இது வந்து வட மாவட்டம்னு இல்லை, மொத்த வாழ்கிற எல்லா மக்களுக்கும் வந்து அது படம் பார்க்கும்போது உண்மையான ஒரு விஷயத்தை தானே பிரதிபலிச்சிருக்காங்க. இதில் எந்த தவறும் கிடையாது. அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதி படம்லாம் கிடையாதுங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெண்டு தரப்பினருக்கான ஒரு முக்கியமான படம். ரெண்டு பேருமே பெருமைப்படுவாங்க. பல விஷயங்கள் இருக்கு, பல சம்பவங்கள் இருக்கு. அது இந்த ஆள் ஏதோ வச்சுட்டாரு, விடுங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த படத்தில் நடித்த ஹீரோயின் எல்லாரும் எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நல்லா நடிச்சிங்க. என் அப்பா வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து அழகப்பன் சாருக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்கும் அந்த கேரக்டர். என்னை வாழ்த்த வந்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. மூர்த்தி தேவர் பங்காளி, கணேஷ் தேவர் பங்காளி. அதாவது என்னன்னா, நான் கமெண்ட்ஸில் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஜாதி வெறி பிடிச்சவன். டேய் ஜாதி, நான் எந்த ஜாதியுமே தப்பாக பேசலடா, எல்லாருமே ஒன்று தான், அதில் எந்த இதுவுமே மாற்றமும் கிடையாது. அவங்கவுங்க உணர்வு தானே, எல்லாம் உணர்வு தான், இதில் எந்த தவறுமே கிடையாது. அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க, குடும்பத்தை பாதுகாத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ இப்போ இந்த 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 வட மாவட்டம்னா அவங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கிற அந்த பாதுகாக்கப்பட்ட பெரிய தலைவன் தான் காடுவெட்டியார்.
அது போன்று எல்லா சமூகத்துல இருந்து எல்லா சமூகத்துல இருந்து அவங்க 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 ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம். இங்கே வருகை தந்த அனைவருக்கும் என்னோட மனப்பூர்வமான நன்றி நன்றி. ஆ முக்கியமாக வந்து மியூசிக்கை பற்றி சொல்லியே ஆகணும். இவன் ஒரு சேட்டை பிடிச்சவன். இவன் லிரிக்ஸ் எழுதும் போதே ரொம்ப கான்ட்ரவர்சியாக எழுதி கையில் கொடுத்தாப்புல. ஸோ இனிமே தான் உனக்கு லைஃபு. எமோஷனுக்கெல்லாம் சினிமாவில் இடமே கிடையாதப்பா. நீ அழுதாலோ வச்சாலோ சினிமாவில் இடமே கிடையாது. நாளை காலையில் நம்ம செத்தா கூட கழுவி வச்சு போயிட்டே இருப்பாங்க. That is cinema that which I have seen. உண்மையான உணர்வு பூர்வமான சினிமா மக்கள் இருக்காங்க. இந்த பத்திரிகையில வந்து பத்து அஞ்சு பர்சன்ட் என்னை பற்றி தப்பா போட்டாங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பத்திரிகையாளர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சுரேஷ் நீ நல்லவன்டா, நீ ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான். அந்த ஒரு அன்பு. அதே மாதிரி நீ சினிமாவில் எமோஷன் ஆகாத, உன் திறமை மிகப்பெரிய திறமை, உனக்கு மிகப்பெரிய திறமை. அதுவும் சாதாரண பாட்டுலாம் நீ போடலை, நீ வந்து காடு வெட்டியாருக்கு பாட்டு போட்டிருக்க. நீ ரொம்ப பெருசா வருவ. ஸ்ரீகாந்த் தேவா சார், அது தேவா ஸ்ரீகாந்த் தேவா சாரெல்லாம் கிடையாது, அது சிங்கக்குட்டி. அது சிங்கம் எப்ப இருந்தா வெற்றி வெற்றி வெற்றின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர், நல்ல மனம் கொண்டவர். ஸோ அவருக்கும் இன்னும் பல வெற்றிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நேஷனல் அவார்டு இல்லை, ஆஸ்கார் வரைக்கும் அவர் போவாருன்னு சொல்லிட்டு இங்கே வருகை தந்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
மேடையில் இருக்கும் சிறப்பு விருந்தினர்களும் படக்குழுவினரும் இணைந்து kaaduvetty படத்தின் ஆடியோவை தற்போது வெளியிடுவார்கள்.